நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். சீனாவுக்கு எதிராக ஒரு விஷயத்தில் இந்தியா களத்தில் இறங்கிட்டாங்க. ஒரு பெரிய சம்பவத்தை செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க. பாகிஸ்தானில் இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான பயங்கரவாதி ஒரு கூட்டத்தில் ஒரு மிக முக்கியமான ஒரு விஷயத்த சொல்லியிருக்கிறான். அமெரிக்காவினுடைய ட்ரேட் டீம் வந்து இப்போ இந்தியாவுக்கு பேச்சுவார்த்தைக்கு வந்திருக்கிறாங்க. அந்த ஐம்பது பர்சன்ட் டேரிஃப் போட்டதுக்கப்புறம் ஒரு பெரிய மாற்றம் வந்து இந்தியா அமெரிக்கா இடையில நிகழ்ந்து வந்துட்டு இருக்கு. மூணு முக்கியமான விஷயத்தை தான் இந்த வீடியோ நம்ம பார்க்க போகிறோம் நண்பர்களே. ஃபஸ்ட்டு சீனா சம்மந்தப்பட்ட முக்கியமான விஷயத்துக்கு வர்றேன். சீனா இந்த ஜூலை மாதம் மிகவும் பெரிய டேமான யார்லுங் டேமை அதனுடைய கன்ஸ்ட்ரக்ஷனை ஸ்டார்ட் பண்ணியிருக்கிறாங்க. த்ரீ கார்ஜஸ் டேமை விட இது பெருசு. ஸோ இது உலக நாடுகளுக்கு மிகப்பெரிய ஒரு வியப்பை ஏற்படுத்தியது. த்ரீ கார்ஜஸே ரொம்ப ஒரு பெரிய டேமு, அதை விட ஒரு பெரிய டேம் ப்ராஜெக்ட் அவங்க ஸ்டார்ட் பண்ணால், அதுவும் இதில் அருணாச்சல் பிரதேஷுக்கு பக்கத்தில் சீனா வந்து இந்த டேம் ப்ராஜெக்டை ஸ்டார்ட் பண்ணியிருக்கிறாங்க. அதுவும் இந்தியாவுக்கு எதிராக ஒரு வாட்டர் பாம்பை கிரியேட் பண்ணுற மாதிரி ஒரு ஆயுதமாக இந்த டேமை வந்து சைனா கன்ஸ்ட்ரக்ட் பண்ண ஆரம்பிச்சிருக்கிறாங்க. ஸோ அப்போ கண்டிப்பாக இந்த டேமுக்கு நம்ம ஒரு பதிலடி கொடுத்தாகணும் இல்லையா? அதுக்கு நம்மளுடைய அரசாங்கம் என்ன பண்ணியிருக்கிறாங்க அப்படின்னா, அதுக்கு ஆப்போசிட்லேயே நம்ம சைடு அந்த டேம்லேருந்து வரக்கூடிய அந்த நீரை பெரிய அளவுக்கு மட்டுப்படுத்தும் விதத்தில், தடுக்கும் விதத்தில் நம்ம டேமை கன்ஸ்ட்ரக்ட் பண்ண போகிறோம். ஸோ நம்ம அந்த டேமினுடைய கன்ஸ்ட்ரக்ஷன் வேலைகளை இப்போ துரிதப்படுத்திட்டோம். இப்போ ரீசெண்டாக அங்கே டேம் கட்டுறதுக்கான அந்த ஃபீஸிபிலிட்டி அந்த ஸ்டடி வந்து நடந்துட்டு இருந்தது. அதுக்கடுத்து இப்போ ரீசெண்டாக நம்மளுடைய பிரைம் மினிஸ்டர் அங்கே அந்த டேம் ப்ராஜெக்ட்டுக்கான அடிக்கல் நாட்டி இருக்கிறாரு. இப்போ B J P leaders, Arunachal Pradesh prime minister எல்லாருமே அந்த சைட்டை, அந்த மின்லி அப்படின்ற வில்லேஜுக்கு வந்து அடிக்கடி போய் அந்த சைட்டை வந்து பார்க்குறாங்க. இப்போ கவர்மெண்ட் அதிரடியாக என்ன அனௌன்ஸ் பண்ணியிருக்கிறாங்க அப்படின்னா, ரெண்டாயிரத்தி முப்பத்தி ரெண்டுக்குள்ளே இந்த டேம் முழுமையாக பயன்பாட்டிற்கு வரும். ஒரு டெண்டரை வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்கிறாங்க, ஒரு பிட்டிங் ஓப்பன் பண்ணியிருக்கிறாங்க. கிட்டத்தட்ட பதினேழாயிரம் கோடி ரூபாய் மதிப்பில் இந்த டிபாங் டேம் ப்ராஜெக்டை கவர்மெண்ட் வந்து ஸ்டார்ட் பண்ண போகிறாங்க. இதுக்கு உலகத்தில் இருக்கக்கூடிய எந்த கன்ஸ்ட்ரக்ஷன் கம்பெனி யார் வேணாலும் வந்து பிட்டிங் பண்ணலாம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஸோ கூடிய விரைவில் யார் இதனுடைய கன்ஸ்ட்ரக்ஷனை ஸ்டார்ட் பண்ண போகிறா, யார் பிட்டிங்கை பிட்டிங்கில் ஜெயிச்சா அப்படின்ற அந்த நியூஸ் வந்துட்டு வரும். மிக விரைவில் கன்ஸ்ட்ரக்ஷன் துவங்குவாங்க அப்படின்னு வந்து சொல்லியிருக்கிறாங்க. ஸோ சீனா என்னதான் அந்த பெரிய டேம்லேருந்து நீரை வந்து இந்தியாவின் பக்கம் வெள்ளம் வரணும் அப்படின்னு திறந்து விட்டாலும் அதை இந்த டேம் வந்து பெரிய அளவுக்கு தடுத்து நிறுத்தும். இந்த டேமினுடைய உயரம் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட இரநூத்தி எழுபத்தெட்டு மீட்டர், முந்நூறு மீட்டர்னு வச்சுக்கலாம். இந்தியாவினுடைய மிக உயரமான டேமாக இந்த டிபாங் டேம் வந்துட்டு வரப்போகுது. இது வந்து டிபாங் டேம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறத விட டிபாங் மல்டி பர்பஸ் ப்ராஜெக்ட் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதன் மூலமாக ரெண்டாயிரத்தி எண்ணூற்றி எண்பது மெகாவாட் எலக்ட்ரிசிட்டி ஜென்ரேட் பண்ண முடியும். ஸோ அந்த எலக்ட்ரிசிட்டி பெரும்பாலும் அருணாச்சல் பிரதேஷ்க்கு, அருணாச்சல் பிரதேஷ் கவர்மெண்ட்டுக்கு ஒரு ஃப்ரீ எலக்ட்ரிசிட்டியாக போகும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க.
ஸோ இந்த டேம் கன்ஸ்ட்ரக்ட் பண்ணுறதுனால மிகப்பெரிய பிரச்சனை இருக்கும் அப்படின்னு இன்னொரு பக்கம் ஒரு வாதத்தை அங்கே கிராமத்தில் இருக்கிறவங்க, சுற்றி இருக்கிறவங்கலாம் ஒரு அச்சுறுத்தல் இதனால் வரும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஏன்னா அந்த டேம் கன்ஸ்ட்ரக்ட் பண்ணுற இடம் வந்து எர்த்குவாக் ப்ரோன் ஜோனு அப்படின்ற அந்த விஷயத்தை வந்து அவங்க சொல்கிறாங்க. அதே மாதிரி சைனாவும் கன்ஸ்ட்ரக்ட் பண்ணியிருக்கிறது எர்த்குவாக் ப்ரோன் ஜோனில் தான் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த இடமே ரொம்ப சென்சிட்டிவான ஒரு மலைப்பகுதி. ஆனால் இப்போ பெரிய ஒரு அச்சம் நம்மளுக்கு என்ன இருக்குன்னா, நம்ம இந்த டேமை கன்ஸ்ட்ரக்ட் பண்ணியே ஆகணும்னு நம்ம வேலையை ஸ்டார்ட் பண்ணல. சைனா ஒரு ஆயுதமாக, ஒரு வாட்டர் பாமாக இந்தியாவுக்கு எதிராக ஒரு வேலையை பண்ணுறதுனால தான் கீழே இருக்கக்கூடிய பெருவாரியான நகரங்களை, கிராமங்களை பாதுகாக்கும் பொருட்டு நம்ம இந்த வேலையை செய்வதற்கு களம் இறங்கி இருக்கிறோம். அப்படி இல்லாட்டி இந்தியாவினுடைய ஒரு முதன்மையான நோக்கமாக வந்து இது இருந்திருக்காது. ஸோ இப்போ நம்ம இங்கே என்ன பார்க்கணுன்னா, உலகத்தில் எந்த இடத்துலையுமே ஒரு பெரிய டேமுக்கு ஆப்போசிட்டில் இன்னொரு டேமு, ரெண்டு ரெண்டும் எதிர் எதிர் வேறு வேறு நாட்டினுடைய ஆர்மிஸ் ஆப்போசிட்டில் அப்படி நிற்கிற மாதிரி ரெண்டு டேம் வந்து ஒன்றா ஒன்று எதிர்த்து நிற்கிது. இதை வந்து உலகத்தில் இருக்கக்கூடிய எக்காலஜி எக்ஸ்பர்ட்ஸ், எக்காலஜினா என்ன, சூழலியலா, ஸோ அதை பற்றி படிக்கிறவங்க இது ஒரு முக்கியமான ஒரு விஷயமா, ஒரு பெரிய அதிர்ச்சிக்குள்ளான ஒரு விஷயம் மாதிரி வந்துட்டு பார்க்குறாங்க, என்னடா நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு. கார்ஜஸ் டேமை பற்றி எப்படி வந்து ரீசெண்டாக செய்திகள் வந்ததோ அதே மாதிரி இந்த ரெண்டு டேமும் கன்ஸ்ட்ரக்ட் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் இது முக்கியமான பேசு பொருளாக இந்த ரெண்டு டேமும் இருக்கும் அப்படின்னு சொல்லலாம் நண்பர்களே. இப்போ ரீசெண்டாக இந்தியாவுக்கும் சைனாவுக்கும் இடையில ரிலேஷன்ஷிப் கொஞ்சம் நார்மல் ஆகியிருக்கு. நான் ரிப்பீட்டடாக சொல்கிறது என்ன அப்படின்னா, சைனாவை ஒரு நியூட்ரல் நெய்பரிங் கண்ட்ரியாக வேணால் நம்ம பார்க்கலாம். ஆனால் சைனா என்றைக்குமே இந்தியாவுக்கு நட்பு நாடாகாது. இந்தியா என்றைக்குமே சைனாவை முழுசாக நம்ப முடியாது. அதனால் சீனாவை என்றைக்குமே நம்ம சீரியஸாக தான் வந்து பார்ப்போம். ரொம்ப கேர்ஃபுல்லாக தான் சீனா விஷயத்தில் நம்ம எல்லா வேலைகளையுமே வந்து பண்ணுவோம். சரி, இப்போ அடுத்த முக்கியமான விஷயத்துக்கு வர்றேன். பாகிஸ்தானில் இருக்கக்கூடிய இலியாஸ் காஷ்மீரி அப்படின்ற ஜெய்ஷ் இ முகமது இயக்கத்தினுடைய கமாண்டர், முக்கியமான களப்பொறுப்பில் இருக்கிறவன், அவன் ஓப்பனாக ஒரு பொதுக்கூட்டத்தில், இந்த பயங்கரவாதிகள் அதனுடைய ஆதரவாளர்கள் கூடி இருக்கக்கூடிய பொதுக்கூட்டத்தில் என்ன சொல்லியிருக்கிறான் அப்படின்னா, நாங்கள் இந்த நாட்டுக்காக நிறையா தியாகங்களை பண்ணியிருக்கிறோம், டெல்லிக்கு எதிராக சண்டை போட்டிருக்கிறோம், காபூலுக்கு எதிராக சண்டை போட்டிருக்கிறோம், கந்தகாருக்கு எதிராக சண்டை போட்டிருக்கிறோம், எதற்காக? இந்த நாட்டினுடைய எல்லையை பாதுகாப்பதற்காக. ஸோ இப்படியெல்லாம் பாடுபட்ட நாங்கள், இதனால் எங்களுடைய தலைவர் வந்து அவங்களுடைய குடும்பத்தையே இழந்திருக்கிறாரு. இந்தியா நடத்தின அந்த தாக்குதலில் தலைவரினுடைய, அதாவது அந்த மசூத் அசார் அவனுடைய உறவினர்களினுடைய உடல்கள் சிதறி போச்சு. ஸோ அப்படி ஒரு பெரிய இழப்பை நம்ம சந்திச்சிருக்கிறோம் அப்படின்னு அவன் சொல்லியிருக்கிறான். அதாவது அவனுடைய ஃபாலோயர்ஸ் அந்த பயங்கரவாதிகள்லாம் நல்லா தூண்டி விடும் விதத்தில் பேசியிருக்கிறான். அப்புறம் பாகிஸ்தான் இராணுவம் நம்மளுக்கு உறுதுணையாக இருக்கிறார்கள் அப்படின்ற மாதிரி அவன் சொல்லியிருக்கிறான். இந்த இறந்தவங்களினுடைய அந்த உடல்கள், அதுக்கு அந்த ஃபியூனரல்ஸ்க்கு பாகிஸ்தான் ஆர்மியை சேர்ந்த ஜெனரல்ஸ்லாம் வந்திருக்கிறாங்க அப்படின்னு பாகிஸ்தான் ஆர்மியுடைய அந்த சப்போர்ட்டையும் வந்து இவன் வந்து இந்த இடத்துல எக்ஸ்போஸ் பண்ணியிருக்கிறான். ஸோ இந்தியா நடத்தின அந்த தாக்குதல்னால பாகிஸ்தானில் நூற்றுக்கணக்கான பயங்கரவாதிகள் உயிரிழந்திருக்கிறாங்க. இவன் சொல்கிறது பாகவல்பூரில் ஏற்பட்ட இழப்பு. இதே மாதிரி முரிட்கே, அப்புறம் கோட்லி, இந்த மாதிரி கிட்டத்தட்ட ஒம்பது இடங்கள்ல நம்ம ஸ்பெசிஃபிக் இன்டெலிஜென்ஸ் இன்புட்டின் மூலமாக நம்ம தாக்குதல் நிகழ்த்தியிருக்கிறோம். இந்த மாதிரி ஒரு பயங்கரமான தாக்குதலை இது நாள் வரைக்கும் வரலாற்றில் இந்தியா பாகிஸ்தானுடைய பயங்கரவாதிகளுக்கு கொடுத்தது கிடையாது.
ஒரு பெரிய செட்பேக் அவங்களுக்கு. இப்போ முரிட்கேல இருக்கக்கூடிய அந்த கட்டடம் ஒட்டு மொத்தமாக புல்டோசரை வச்சு மீதி இருக்கிறதையும் வந்து தகர்த்துட்டாங்க. மொத்தமாக அது அதனுடைய அடையாளமே இல்லாமல் வந்து இப்போ இருக்குது. அது லஷ்கர் இ தொய்பாவினுடைய ஹெட் குவார்ட்டர்ஸ். அதே மாதிரி பாகவல்பூரில் இருக்கக்கூடிய அவங்களுடைய தலைமை இடத்தையும் ஜெய்ஷ் முகமது அவங்களோட ஹெட் குவார்ட்டர்ஸையும் ஒட்டு மொத்தமாக இடிச்சுட்டு புதுசாக கட்ட போகிறாங்களாமா. இப்போ பாகிஸ்தானில் இருக்கக்கூடிய பயங்கரவாதிகள் இப்போது வேறு விதமான ஒரு பயத்தில் வந்து இருக்கிறாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இவன் பேசிக்கிட்டு இருக்கிறான்ல, இவனுக்கு சுற்றி எத்தனை பேர் துப்பாக்கியோட நின்றுருக்கானுன்னு பாருங்க. ஏன்னா அடையாளம் தெரியாத நபர்களின் மூலமாக பயம். அதுக்கடுத்து இவனுக்கு ஏதாவது தாக்குதல் இந்தியா மீது நகல் நடத்துவதற்கு முயற்சி பண்ணானுங்க அப்படின்னா தூங்கிட்டு இருக்கிறப்போ இவன் இருக்கிற கட்டடத்தின் மீது குண்டு போட்டுருவாங்களோ அப்படின்ற அந்த பயம். ஸோ வேறு ஒரு மனநிலையில் இப்போ பாகிஸ்தான் இராணுவமும் பாகிஸ்தானை சேர்ந்த பயங்கரவாதிகளும் இருக்கிறாங்க. இப்போ அடுத்த செய்திக்கு வர்றேன். இஸ்ரேலை சேர்ந்த பத்திரிகையான ஜெருசலேம் போஸ்ட் வந்து இப்போ என்ன ஒரு செய்தி போட்டிருக்கிறாங்கன்னா, இஸ்ரேலினுடைய Barak eight air defence system இந்தியாவினுடைய அந்த மல்டி லேயர் ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டமினுடைய ஒரு அங்கமாக இருக்க போகிறது அப்படின்னு செய்தி வெளியிட்டிருக்காங்க. இப்போ ரீசெண்டாக நம்மளுடைய அரசாங்கம் என்ன முடிவு பண்ணியிருந்தாங்க அப்படின்னா, ஒரு பெரிய மல்டி லேயர் ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டமை முக்கியமான இடங்களுக்கு கொடுக்கணும். அதாவது ஸ்ட்ராட்டஜிக் லொக்கேஷன்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க, ஏர் பேசஸ், அப்புறம் ஒரு சில முக்கியமான இடங்கள். அதில் எஸ் ஃபோர் ஹண்ட்ரட் ஒரு முக்கியமான அங்கமாக இருக்க போகிறது. அப்புறம் Barak eight air defence system ஒரு முக்கியமான அங்கமாக இருக்க போகிறது. நம்மளுடைய Akash air defence system. So இது எல்லாத்தையும் தாண்டி அந்த இடத்த அடிக்கிறது அப்படின்றது ரொம்ப பெரிய ஒரு கஷ்டமான காரியம். ஸோ இப்போ இஸ்ரேல் வந்து என்ன சொல்லியிருக்கிறாங்கன்னா, பேரக் எயிட்டினுடைய அந்த கேப்பபிலிட்டியை வந்து சொல்லியிருக்கிறாங்க. அதனால் இந்தியா வந்து அதை ட்ரஸ்ட் பண்ணி இந்த மல்டி லேயர் ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டமில் கொண்டு வர போகிறாங்க அப்படின்ட்டு இருக்காங்க. இந்த பேரக் எயிட் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம உள்நாட்டிலேயே இஸ்ரேல் ஏரோஸ்பேஸ் இண்டஸ்ட்ரியோட ஒரு அக்ரிமெண்ட் போட்டு நம்ம உள்நாட்டிலே வந்து நம்ம மேனுஃபேக்சர் பண்ணுறோம். நம்ம வந்து இந்த medium range surface to air missile M R S A M அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லுவோம். ஸோ இது போக நம்ம ப்ராஜெக்ட் குஷா, அதாவது எஸ் ஃபோர் ஹண்ட்ரட் மாதிரியே உள்நாட்டிலே ஒரு long range air defence system வந்துட்டு தயாரிக்கிறது. அந்த வேலையிலையும் ரொம்ப மும்முரமாக வந்து இருக்கிறோம். ஸோ வரப்போகிற காலங்களில் இந்தியாவினுடைய ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம் அப்படின்றது மிகவும் பெரிய அளவுக்கு வலுப்பெறப் போகிறது. ஸோ எல்லாத்தையும் தாண்டி இந்த ஆகாஷ் ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டமை தாண்டி, அப்புறம் பேரக் எயிட்டை தாண்டி, இது எல்லாத்தை தாண்டியும் இன்னும் க்ளோஸ் ரேஞ்சில் ஒரு த்ரெட் வருது அப்படின்னா அதை quick reaction surface to air missile வந்து நியூட்ரலைஸ் பண்ணும். அதுக்கடுத்து very short range air defence system வந்துட்டு நியூட்ரலைஸ் பண்ணும். இப்படி அடுக்கடுக்காக அடுத்து நிறையா இண்டிஜினஸ் ஏர் டிஃபென்ஸ் லேயர்ஸையும் வந்து நம்ம வச்சுருக்கிறோம் நண்பர்களே. ஸோ இந்த ஏர் டிஃபென்ஸ் தான் சைனாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் மிகப்பெரிய ஒரு அச்சுறுத்தலாக இருக்கிறது. நம்ம பயங்கரமாக டிஃபெண்ட் பண்ணுறதே ஒரு வெற்றியை தேடித்தரும். பாகிஸ்தான் அவங்க லான்ச் பண்ண அந்த மிசைல்ஸோ இல்லை ட்ரோன்ஸோ எதுவுமே அதனுடைய டார்கெட்டை போய் வந்து அடிக்க முடியலை, ஒரு சேதத்தை ஏற்படுத்த முடியலை. எதனால் அப்படின்னா இந்த ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம்னால. ஸோ கவர்மெண்ட் வந்து ஒரு சரியான பாதையில் போயிட்டு இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லலாம். இறுதியாக ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு பெரிய செய்தியோட இந்த வீடியோ நான் முடிச்சுக்கிறேன். போன மாதம் ட்ரம்ப் வந்து இந்தியாவின் மீது அடிஷ்னலாக ஒரு இருபத்தஞ்சு பர்சன்ட் டேரிஃப் போட்டார். மொத்தமாக ஐம்பது பர்சன்ட் டேரிஃபு. அப்புறம் இந்தியாவுக்கும் அமெரிக்காவுக்கும் இடையில் நடக்க இருந்த அந்த ட்ரேட் டாக்ஸ், அந்த பேச்சுவார்த்தை வந்து கேன்சல் செய்யப்பட்டது. ஐம்பது பர்சன்ட் டேரிஃப் ஒருத்தவங்க நம்ம மேலே போட்டாங்க, அவங்ககிட்ட எப்படிங்க பேசுறது அப்படின்னு சொல்லிட்டு அந்த பேச்சுவார்த்தை வந்து நின்று போச்சு. இப்போது அமெரிக்காவினுடைய ட்ரேட் டீம் இந்தியாவுக்கு வராங்க. நோட் பண்ணிக்கோங்க, நம்ம அவங்க நாட்டுக்கு போகல, அவங்க வந்து இங்கே வர்றாங்க, இந்தியா கிட்ட ட்ரேட் டீலை முடிக்கணும் அப்படின்னு வந்து வர்றாங்க. ஸோ அமெரிக்கா ஃபைனலாக புரிஞ்சுக்கிட்டாங்க, இந்தியா கிட்ட இந்த விஷயத்தில் ஜெயிக்க முடியாது அப்படின்னு சொல்லி. ஸோ இப்போ இந்த பேச்சுவார்த்தையினால் அடுத்தடுத்து நிறைய பாசிட்டிவ் இம்ப்ரூவ்மெண்ட் இம்ப்ரூவ்மெண்ட் வந்து ஏற்படும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இப்போ அமெரிக்கா இங்கே வர்றப்பயே ஒரு சில விஷயத்தெல்லாம் மூட்டை கட்டி வச்சுட்டு இந்தியா கிட்ட இதெல்லாம் பேச முடியாது அப்படின்னு சொல்லி மூட்டை கட்டி வச்சுட்டு தான் பேச்சுவார்த்தைக்கே வந்து வராங்க. அதுவே ஒரு பெரிய வெற்றி. எந்த விஷயத்தை பற்றி பேசக்கூடாது அப்படின்னு சொல்லி அவங்க முடிவு பண்ணிட்டாங்க அப்படின்னா, இந்தியாவினுடைய அக்ரிகல்ச்சரல் செக்டாரை அமெரிக்காவுக்கு ஓப்பன் பண்ணுங்க, ஃபுல்லாக ஓப்பன் பண்ணி விடுங்க அப்படின்னு சொல்லி ட்ரம்ப் கேட்டுட்டு இருந்தார். ஸோ அதை ஒரு பெரிய விஷயமா இந்த தடவை இந்தியா கிட்ட அமெரிக்கா வைக்க போவது கிடையாது. மாறாக ஒரு சில சின்ன சின்ன ரெக்வஸ்ட் வந்து அவங்க வைப்பதற்கு யோசிச்சுட்டு இருக்கிறாங்களாமா. குறிப்பாக ப்ரீமியம் சீஸ் அவங்க நாட்டில் தயாரிக்கிறத இந்தியாவுக்கு வந்து கம்மியான டேரிஃபில் வந்து எக்ஸ்போர்ட் பண்ணணும். ஸோ அந்த மாதிரி ஒரு சில விஷயம் இந்தியாவுக்கு பாதிப்பு இல்லாத ஒரு சில செக்மெண்ட்டை வந்து அமெரிக்கா கேட்குறாங்க. ஸோ இந்த ப்ரீமியம் சீஸ் வந்து பார்த்திங்கன்னா இந்தியாவில் ரெண்டுலேருந்து அஞ்சு அஞ்சு பர்சன்ட் மக்கள் தான் வந்து சாப்பிட்றாங்க. ரொம்ப காஸ்ட்லியாக வந்துட்டு இருக்கும். சீஸ் வந்து நம்ம பெருசாக எதுவுமே வந்து நம்மளோட டெய்லி கன்சப்ஷனில் வந்துட்டு கிடையாது. ஸோ இது ஏற்கனவே நம்ம இத்தாலி கிட்ட இருந்து யூரோப்பியன் கண்ட்ரிஸ் கிட்ட இருந்தெல்லாம் இதை நம்ம வாங்குகிறோம். ஸோ அவங்களோட கம்மியான பர்சன்ட் டேரிஃபில் எங்களுக்கு கொடுங்க அப்படின்ற மாதிரி அமெரிக்கா கேட்க போகிறாங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் அமெரிக்கன் கார்ன் வந்து இந்தியா வாங்கணும் அப்படின்ற அந்த ஒரு ரெக்வஸ்ட்டையும் அமெரிக்கா வந்து கொண்டு வர போகிறாங்க. ஸோ இது ரெண்டு தான் முக்கியமான அமெரிக்கன் பாயிண்ட்டாக இருக்கும் அப்படின்னு கூறப்படுகிறது. ஆனால் அந்த அமெரிக்க மக்காச்சோளத்தை நம்ம இப்போ இம்போர்ட் பண்ணுறதற்கான அந்த வாய்ப்புகள் குறைவு. ஏன்னா நம்மளுடைய கவர்மெண்ட் வந்து இந்த ஜெனட்டிக்கலி மாடிஃபைடு கிராப்ஸை வந்து அதில் வர அந்த ப்ராடக்ட்ஸை வந்து இப்போ வெளிநாட்டிலேருந்து இம்போர்ட் பண்ணுறது கிடையாது. ஸோ இது வந்துருச்சு அப்படின்னா நாளைக்கு இதை நம்மளுடைய ஃபார்மர்ஸ் வந்து நட்டு இதன் மூலமாக விவசாயம் பண்ணலாம். ஸோ அது வந்து இங்கே இருக்கக்கூடிய அந்த டொமஸ்டிக் கிராப்ஸ் அஃபெக்ட் பண்ணும் அப்படின்ற அந்த ஒரு கன்சர்ன் வந்து நம்மளுடைய அரசாங்கத்துக்கு இருக்குது. பீகாரில் அங்கே இருக்கக்கூடிய மக்கள் பெரிய அளவுக்கு எதை விளைவிக்கிறாங்க, கல்டிவேட் பண்ணுறாங்க அப்படின்னா மக்காச்சோளம், மெய்ஸை. இந்தியாவில் third largest maize producing state எதுனா பீகார் தான். ஸோ இந்த அமெரிக்கன் கார்னுக்கு இந்தியா ஓகே சொல்லிட்டாங்க அப்படின்னா பீகாரில் விளைவிக்கக்கூடிய அந்த மெய்ஸுக்கு ஏதாவது பிரச்சனை வரும் அப்படின்னு கூட தேர்தலில் கவர்மெண்ட்டுக்கு இப்போ இருக்கக்கூடிய நரேந்திர மோடி அரசாங்கத்துக்கு எதிராக பிரச்சாரங்கள் பாயிண்ட் வந்து எதிர்கட்சிகள் வைக்கலாம். ஸோ அதனால் அந்த அமெரிக்கன் கார்னுக்கு எல்லா விதத்துலேயுமே நம்மளுடைய அரசாங்கம் நோ தான் சொல்லுவாங்க அப்படின்ற மாதிரி கூறப்படுகிறது. ஸோ இப்போ பேச்சுவார்த்தையில் எது ஒரே சிக்கலாக கடைசியில் வந்து ஒரே ஒரு விஷயந்தான் பிரச்சனை அப்படின்னு வந்து நிற்கும் அப்படின்னா அது இந்த அமெரிக்கன் கார்னை இந்தியா வாங்குறதா வேண்டாமா அப்படின்ற இந்த ஒரு விஷயந்தான் வந்து இருக்கும். ஸோ மற்றபடி இப்போதைக்கு இந்தியாவுக்கும் அமெரிக்காவுக்கும் இடையில பெரிய பிரச்சனை இந்த வர்த்தக ரீதியிலாக எதுவும் இல்லை அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ட்ரம்ப்பை பொறுத்த வரைக்கும் அவருடைய பெரிய சப்போர்ட்டிங் பேஸ் எது அப்படின்னா அமெரிக்க விவசாயிகள். ஸோ ஃபார்மர்ஸுக்கு எப்பயுமே ஆதரவாக வந்து ட்ரம்ப் பேசுவார். ஆனால் இப்போ அமெரிக்காவில் எப்படிப்பட்ட ஒரு சூழல் ஏற்பட்டுட்டு இருக்கு அப்படின்னா அங்கே இருக்கக்கூடிய விவசாயிகளுக்கு அவங்களுடைய விளைச்சலை விற்க முடியலை. அமெரிக்கன் கார்ன்ஸாக இருக்கட்டும், சோயாபீன்ஸாக இருக்கட்டும், இதெல்லாம் அமெரிக்கா பெரிய லெவலில் பல டன்ஸ் வந்து அவங்க ப்ரொடியூஸ் பண்ணுவாங்க. ஒவ்வொரு விவசாயிக்கிட்டையுமே இரநூறு ஏக்கர் இரநூத்தம்பது ஏக்கர் வந்துட்டு இருக்கும். அவன் விளைச்சல் அதிகமாக பண்ணால் வாங்குற கால் இல்லைன்னா என்ன பண்ணுறது? ஸோ இப்போது இந்த சிக்கலுக்கு இன்னொரு காரணம் ட்ரம்ப்பும் கூட.
சோயாபீன்ஸை அமெரிக்கா கிட்டேருந்து பெரிய அளவுக்கு வாங்கக்கூடிய நாடு சைனா. பெரிய அளவுக்கு வந்து அவங்க வாங்குவாங்க. ஆனால் இப்போ ரீசெண்டாக அமெரிக்கா கிட்டேருந்து எந்த சோயாபீன்ஸுமே சைனா வந்து ஆர்டர் பண்ணலை. பெரிய அளவுக்கு சோயாபீன் எக்ஸ்போர்ட் வந்து இப்போ ட்ராப் ஆகிருக்கு. அதற்கு முக்கியமான காரணம் சைனா கிட்டே அவர் வந்து டேரிஃப் போட்டுருவேன், அப்படியே கொஞ்சம் அப்படியே ரக்குடா ரவுடி மாதிரி வந்துட்டு பிஹேவ் பண்ணுறது. சைனா மாதிரி புத்திசாலித்தனமாக அந்த ட்ரேட் விஷயத்தில் பெருசாக யாருமே வந்து செயல்பட முடியாது. சத்தமே இல்லாமல் அவங்க வந்து ஒரு சில விஷயங்களை வந்துட்டு பண்ணுவாங்க. இப்போ நம்ம ரொம்ப கிளியராக ஒரு ஸ்டாண்ட் எடுத்துருக்குறோம், அதே மாதிரி தான் வந்து சைனா. ஆனால் அவங்க ஆக்ஷன்ஸ்லேயே ரொம்ப அப்படியே ஊசி போடுற மாதிரி நிறைய வேலைகள் வந்துட்டு பண்ணுவாங்க. இப்போ பாருங்கள், இந்தியாவுக்கு இன்னமும் அந்த ரேர் எர்த் மினரல்ஸ்னுடைய அந்த எக்ஸ்போர்ட்டை சீனா ஸ்டார்ட் பண்ணலை அப்படின்ற மாதிரி செய்திகள் வந்திருக்கு. இவ்வளோ வந்து பைலாட்டலாக பேச்சுவார்த்தை போயிட்டு இருக்கு, எல்லாமே இதாக இருக்குது. ஆனால் இன்னமும் அவங்க எல்லாமே மூஞ்சி முன்னாடி ஹிஹி ஹிஹின்னு பேசிட்டு கடைசியில் களத்தில் அவங்க ஒரு விஷயத்தை ஆக்ஷன் வந்துட்டு பண்ணுறாங்க. எதிரிக்கு வந்து ஒரு இழப்பு ஏற்படணும் அப்படின்னு சொல்லி தந்திரமாக நிறையா விஷயங்களை வந்துட்டு அவங்க செஞ்சு வந்துட்டு இருக்கிறாங்க. ஸோ அதுவும் நம்மளுடைய கவர்மெண்ட் நோட்டீஸ் பண்ணிட்டு தான் இருப்பாங்க. கூடிய விரைவில் இந்த ரேர் எர்த் மினரல்ஸ் மூலமாக தயாரிக்கப்படுற அந்த ரேர் எர்த் மேக்னெட்ஸை உள்நாட்டிலேயே நம்ம அதையும் பெரிய அளவுக்கு வந்து தயாரிப்போம் நண்பர்களே. ஸோ இப்போது இந்த ட்ரேட் டாக்ஸ் இந்தியாவுக்கும் அமெரிக்காவுக்கும் இடையில் இருக்கிறது அடுத்த கட்டத்துக்கு ப்ராக்ரஸ் ஆக தான் போகுது. ஸோ அந்த ட்ரம்ப் டேரிஃப் பிரச்சனை அப்படின்றது இனிமேல் ஒரு முக்கியமான பேசு பொருளாக இருக்காது அப்படின்னு தான் வந்துட்டு நான் நினைக்கிறேன் நண்பர்களே. ஸோ இதோட இந்த வீடியோ வந்துட்டு நான் முடிச்சுக்கிறேன். மூணு முக்கியமான செய்திகள் வந்து நம்ம பார்த்தோம். மூணுமே ரொம்ப முக்கியமான நியூஸ். ஸோ உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ்க்கு வந்துட்டு ஷேர் பண்ணுங்கள். சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. நாளைக்கு வீடியோவில் இன்னும் நிறையா முக்கியமான விஷயங்களோட நான் உங்களை வந்து சந்திக்கிறேன். ஜெய்ஹிந்த்.